Ma'am அப்படியே லிசன் பண்ணிட்டே வாங்க, ஒன்றும் பண்ணல. இப்போ இதில் வந்து 1 1 இன்ச்சாக மார்க் பண்ணிக்க போகிறேன். இப்போ கீழே வந்து 3 மடங்கு கிளாத் இருக்கா ஒரு மினிட். ஓகேவா? இப்போ எனக்கு 5 இன்ச்சுக்கோ இல்லை 6 இன்ச்சுக்கோ தான் துணி தேவை. ஆனால் கீழே வந்து நான் ஒரு 15 இன்ச்சு எடுத்துருக்கேன். இதை நம்ம சுருக்க போகிறோம். அதுக்கு என்ன ஃபார்மேட்னா ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கிக் ப்ளீட்டு. கிக் ப்ளீட்டுக்கு 1 1 இன்ச்சு டெமோ மாதிரி இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. 1 1 இன்ச்சு கரெக்டாக ஈவன் இன்டர்வல் சொல்லுவோம் நம்ம. இப்போ இதுலேயுமே கால்குலேஷன் இருக்குது. இது 1.5 எடுக்கலாம், 2 எடுக்கலாம், அந்த மாதிரி அது எப்போ எடுக்கணும், அது எப்படி கால்குலேட் பண்ணணும் தனியாக சொல்லித்தரேன். இப்போ ஈவனாக நான் இதை எல்லாம் எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு இதுவுமே எப்படி மடிக்கணும்னு சொல்லியிருப்பேன். நம்பர்ஸ் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த லைன் எல்லாத்துக்கும் நான் நம்பர் கொடுக்க போகிறேன். இது வந்து 1, இது 2, இது 3, 4, 5, 6, அடுத்தது 7, 8, 9, 10, 11, 12, 13. ஓகே, நான் இந்த ஃபஸ்ட்டு ஃபினிஷ் தி ஹெம்லைன்.
Hemline right hands.
அடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் பண்ணணும். அடுத்து gap between points is 1 inch இருக்கணும். அடுத்தது பிளேசிங் த நம்பர்ஸ் எப்படி பிளேஸ் பண்ணணும், இதுதான் விஷயமே.
நம்பர்
இப்போ பிளேசிங் த நம்பர்ஸ் மட்டும் படிங்களேன்.
ம்.
1 விட்டு 3 மேம்.
1 விட்டுட்டு இப்போ இந்த 1 இருக்குங்களா, இப்போ நான் என் சைடு பண்ண போகிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி ஃபினிஷ் தி ஹெம்லைன், ஹெம்லைனை முடிச்சிடணும்.
ம்.
அப்போ இப்படி ஒரு 1/4 இன்ச் எடுத்துக்கோங்க. திருப்பி இதில் ரஃபாக நம்ம பண்ணுறோம் டெமோவில். நீங்கள் இப்படி தான் மேம் கரெக்டாக வருமா அப்படிலாம் இல்லை. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண எது விஷயமோ அதை கற்றுக்கோங்க. இதெல்லாம் சிம்பிள், ஆனால் ஞாபகம் வச்சுக்கணும்.
ம்.
ஹெம்லைன் முடிச்சுட்டு தான் ப்ளீட் பண்ண முடியும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கணும்.
ஹெம்லைன் வந்து அப்படியே திருப்பி ராங் சைடு.
ராங் சைடில் திருப்பி நான் பண்ணுறேன். ரைட் சைடில் மார்க்கிங் பண்ணியிருக்கேன்.
மார்க்கிங் இருக்கு.
அதுமாதிரி ப்ளீட் பண்ணுறதும் ரைட் சைடில் தான் பண்ண போகிறீங்க நீங்கள். ஸோ நான் வேறு வேறு கலரில் பண்ணுறேன்.
ஹெம்லைன் வந்து 1/4 இன்ச்சு.
அது நார்மலாக நான் இப்போ இதை எடுத்தது வந்து அரை இன்ச்சுக்கு மேலே இருக்கும். ஆனால் ஹெம்லைன் மடிச்சு தைக்கணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. அது எவ்வளோ வேணால் நீங்கள் மடிச்சு தைக்கலாம், அரை இன்ச்சு இல்லை 1/4 இன்ச்சு. இதை முடிச்சிட்டேன், ஹெம்லைன் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ தான் பிளேசிங் the numbers. இப்போ seam allowance SA, seam allowance போயிடுச்சு. இந்த லைன், இந்த மார்ஜினு மேலே ஒரு மார்ஜின் இருக்கும், இதெல்லாமே பார்த்துக்கணும். ஆனால் நம்பர்ஸ் நீங்கள் மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் வைக்க போகிறீங்க. ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பிளேசிங் நம்பர்ஸ் தான். கிக் இது ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நைஃப் ப்ளீட்ஸ். நைஃப் ப்ளீட்ஸில் இந்த 1/2 இன்ச்சு சீம் அலவன்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கே வரும்போது நிறுத்துறேங்க. அந்த சீம் அலவன்ஸ் முடிஞ்சோடனே நிறுத்தணும். இப்போ 1 தூக்கி 3 மேலே வைக்க போகிறோம். அப்போ அங்கே உள்ள துணி இருக்கணும். ஸோ இப்படி தூக்கிட்டு இந்த 3 மேலே வைங்க. கரெக்ட்.
ஓகே, வச்சுட்டு இங்கே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இங்கே வரும்போது நிறுத்திக்கோங்க திருப்பியும். ஏன்னா இது மடிப்பு வைக்க போகிறீங்க இல்லையா, அது வந்து உள்ளே போகிறதுக்கு துணி கேப் தேவை. அப்படியே தச்சுட்டே வர முடியாது. இப்போ இந்த இடத்துல திருப்பியும் 4 தூக்கி 6 மேலே வைக்கிறேன். இப்போ திருப்பி இந்த ஆஃப் இன்ச்சஸில் மேலே இந்த அரை இன்ச்சு கேப்பு இருக்கணும். இப்போ இதை அப்படியே கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க. திருப்பி இந்த இடத்துல நிறுத்திடுங்க. ஊசி உள்ளே நிறுத்திட்டு திருப்பி 7 எடுக்கிறோம். 7 எடுத்து 9 மேலே வைக்க போகிறீங்க. இப்படி இப்படி வச்சுட்டு இப்போ அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. திருப்பி ஸ்டாப் பண்ணிக்கோங்க. திருப்பி ஊசி உள்ளே இருக்கும். திருப்பி 10 எடுக்கிறீங்க. 10 எடுத்துட்டு 11. நல்லா பார்த்துக்கோங்க. தாண்டி வந்துட்டீங்கன்னா இந்த உள்ளே வைக்கிற துணி தைக்காது, கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த ப்ளீட் எண்டில் நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு அடுத்த ப்ளீட் எடுக்கிறீங்க. இப்போ என்ன நம்பர் எடுத்திருக்கோம்? 10.
10.
10 எடுத்து 12 மேலே வைக்கிறேன். இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நைஃப் ப்ளீட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு இதே மாதிரி தான் அடுத்த பேட்டர்ன் நம்ம போட போகிறோம். திருப்பி ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல ஸ்பேஸ் இல்லை இருந்தாலும் நான் அந்த எவ்வளோ முடியுமோ அந்த 13 அந்த சீம் அலவன்ஸ் முன்னாடியே முடிச்சிட மாதிரி நான் சின்னதாக எடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்தது வந்து 15 இன்ச்சஸ். இப்போ நம்ம தச்சா எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சஸ். அதில் சீம் அலவன்ஸ் இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று போச்சுன்னா உள்ளே எவ்வளோ இருக்குது? 5 இன்ச்சு. புரியுதுங்களா? இப்போ அந்த 15 இன்ச்சை தான் 5 இன்ச்சுக்கு நான் மாற்றிருக்கேன். இதுதான் பர்பஸ். இப்போ இதே தான் உங்கள் வேஸ்ட் ரவுண்டுக்கு கால்குலேட் பண்ண முடியும். இப்போ 40க்கு நான் 120 எடுப்பேன். 120 இதை மாதிரி மார்க் பண்ணி நான் சுருக்கினா எனக்கு 40ல் வந்து நிற்கும். அப்போ மேலே எனக்கு ஃபிட்டும் வந்துடும், கீழே இந்த மாதிரி ப்ளீட் பண்ணும்போது ஃபார்மேட்டும் வந்துடும். புரியுதா மேம்? இதை ஜஸ்ட் ஒரு அயன் பண்ணிவிட்டு ரைட் சைடில் தான் பண்ணணும். எல்லா இதுவுமே இந்த ரூல் இதுதான்.
ம்.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பாக்ஸ் ப்ளீட்ஸ். பாக்ஸ் ப்ளீட்ஸுக்கு சேம் இதே மாதிரி மார்ஜின்ஸ்லாம் போட்டுக்கோங்க. மார்ஜின்ஸ் போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதுக்கும் ஃபஸ்ட்டு கீழே ஹெம்லைன் முடிச்சணும். ரைட் சைடில் தான் மார்க்கிங் பண்ணி எடுக்க போகிறீங்க.
அதே லென்த்து வித் அதே மேம்.
அதே தான் அந்த 5 பேட்டர்னுக்குமே உங்களுக்கு அதே ஃபார்மேட் இருந்தால் நல்லாயிருக்கும்.
அதே சீமும் அதே தான்.
சீமும் அதே தான். 1 1 இன்ச்சஸ் சைடில் மேலே வந்து ஆஃப் இன்ச்சஸ் விட்டுப்பீங்க. மார்க்கிங்கு ஒரு ஒரு இதுக்குமே வந்து 1 1 இன்ச்சஸ் இன்டர்வலில் தான் நான் கொடுத்துருப்பேன் மினிமம் இது. ஏன்னா கிட்ஸ் வேர்லேருந்து 1 இன்ச்சு நீங்கள் கொடுக்கலாம். அடல்ட்டுக்கு வரும்போது 1.5 இன்ச்சு அந்த மாதிரிலாம் மாற்றி எடுக்கலாம் இன்டர்வல். டேக் டைம் நினைக்காதீங்க.
அதெல்லாம்.
ஏன்னா இது கற்றுக்கிட்டிங்கன்னா இதில் 50% நீங்கள் முடிச்ச மாதிரி கோர்ஸே. இதை வச்சு தான் நிறைய இதுவே இருக்குது, வேரியேஷன்ஸே வருது. இப்போ 1 1 இன்ச்சஸ் ஆஸ் யூஷுவல் மார்க் பண்ணிப்போம்.
எனக்கு இது நீங்கள் நாளைக்கு பண்ண முடியுமா?
ஆ, நான் பண்ணுறேன் மேம், பண்ணுறேன்.
ப்ராக்டிஸ்க்கு இங்கே வந்த உடனே எடுத்துகிட்டு வந்துட்டு ஜஸ்ட் வீட்டில் கூட கட் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி துணி எடுத்துகிட்டு வரேன்.
இல்லை இங்கே எடுத்துகிட்டு வந்து நான் சொன்ன மாதிரி 20 இன்ச்சஸ் வித் எடுத்துகிட்டு ஒரு வாட்டி பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக ஓகே.
ம். மேம், எனக்கு குட்டி டவுட்.
ம் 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 இதுவும் எல்லாமே 1 மேலே ஆஃப், மேலே ஆஃப்.
இது ரெண்டும் ஒன் எடுத்தீங்கன்னா இது ஆஃப். ஆ, மேலே ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம ஸ்கர்ட்டுக்கு அந்த பொசிஷன் தானே வைப்போம்.
அந்த ஆஃப் கிட்ட தான் நம்ம இந்த இது நம்பர் 1 1 இன்ச்சு கொடுத்து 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 நம்பர் போடணும்.
மடி அந்த லைனு. ஏன்னா அந்த இடத்துல தான் நமக்கு ஸ்டிச்சஸ்க்கும் தேவை, அவ்வளோதான். அது ஸ்டார்டிங் மட்டும் உங்களுக்கு இப்படி கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், என்னடா நம்பர்ஸ் போடுறோம் அப்படிலாம் இருக்கும். பட் ஆனால் அது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ளீட்ஸ்க்கு மட்டும். இப்போ ஃபஸ்ட்டு ஹெம்லைன் மடித்து தைச்சிக்க போகிறோம். திரும்ப சொல்கிறேன், இது நீங்கள் எவ்வளோ வேணால் மடித்து தைச்சிக்கலாம். ஆஃப் இன்ச்சும் தைச்சிக்கலாம், 1 இன்ச்சுக்கும் தைச்சிக்கலாம். இது வந்து நம்மளோட இதுதான், டெமோக்காக அதெல்லாம் கம்பல்சரி இவ்வளோ தான் வைக்கணுன்ட்டு இல்லை. கான்சன்ட்ரேட்டிங் ப்ளீட்டில் வந்து நீங்கள் வைக்கும் போது அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. அது கரெக்டாக பண்ணுறோமா
இது அப்படியே ஸ்டிச்சிங் ஸ்ட்ரைட்டாக போயிடும் மேம். எனக்கெல்லாம் வளைஞ்சு அழகா
வரும். உங்களை மாதிரியே நானும் எல்லா மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன்.
நாங்கள் நெரிச்சோம்னா எங்கேயும்
உங்களுக்கு மிஷின் இருக்கா மேம்?
சும்மா ப்ரெஸ் பண்ணா கூட போயிடுது. இல்லை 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 மேம்.
உங்கள் வீட்டில் மிஷின் இருக்கா? இல்லை.
இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பாக்ஸ் ப்ளீட்ஸ். இது அப்படியே ஆப்போசிட் நைஃப் ப்ளீட்ஸ் தான்.
ஆ,
ஆனால் பிளேசிங் நம்பர்ஸ் பார்த்துக்கலாம், அது மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் பிளேசிங் நம்பர்ஸ் பாருங்க பாக்ஸ் ப்ளீட்ஸில்.
1 2 3 4 5 6 7.
அப்படி சொல்லக்கூடாது மேம். 1 and 3யா?
1 3
இது மேம் பாக்ஸ் தான் மேம்.
ம் ம்
1 3 2 1, 5 2 7, centre 4 வந்துடும்.
3 2 1. S. S. இப்போ பாக்ஸ் ப்ளீட்ஸில் 2 நைஃப் ப்ளீட்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா மேம்?
5 2 7.
நைஃப் ப்ளீட்ஸ்க்கு என்ன சொன்னோம்? 1 எடுத்து 3 மேலே வைப்போம்.
ஆ ஆ
இப்படி ஒரே சைட் போச்சுன்னா ஃபஸ்ட்டு. ஆனால் இங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறது ஆப்போசிட் டைரக்ஷன். அப்போ ஆரம்பிக்கிறது 3லேருந்து ஆரம்பிப்பீங்க. இதை எடுத்து இதை மேலே 1 மேலே ப்ளேஸ் பண்ண போகிறீங்க. ஓகே, இதுக்கப்புறம் 4 விட்டுறணும். இது சென்டர் பாயிண்ட் சொல்லுவாங்க. அடுத்து என்ன நம்பருக்கு? 5. 5 எடுத்து 7 மேலே வைக்கணும்,
ஓ, ஆப்போசிட்.
இப்படியும் அப்படியும்.
ஆப்போசிட் டைரக்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு ப்ளீட்டு, இதுதான் பாக்ஸ் ப்ளீட். ஓகேங்களா? இப்போ பிளேசிங் நம்பர்ஸ் புரியுதா மேம்? இப்போ இந்த சைடும் ஒரு நைஃப் ப்ளீட்ஸ் தான், ஆப்போசிட். இந்த சைடும் நைஃப் ப்ளீட்ஸ் தான். அப்போ உள்ள எவ்வளோ இன்டேக் இருக்கும்? இந்த சைடு ஒரு 1 இன்ச்சு, இந்த சைடு 1 இன்ச்சு, 2 இன்ச்சஸ் பிடிக்கும்.
ம்
அப்போ நீங்கள் 3 தடவை எடுக்கிற மெஷர்மெண்ட்டை 4 தடவை எடுக்கணும்.
ஆ,
இப்போ 40னா இன்ட்டு 4, 160 இன்ச்சாக எடுத்தாதான் இதுக்கு வந்து அழகாக வரும்.
இது ஆ
ஃபஸ்ட்டு 3 எடுக்கிறேன்.
ம்
3 எடுத்து 1 மேலே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன்.
ஓ
வச்சுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களை நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு இங்கே வரும்போது அப்படி ஸ்டாப் பண்ணிக்கோங்க. 4 கிட்ட போகக்கூடாது. உள்ளே வந்து கொஞ்சமாக நிறுத்திடுங்க, நீடில் போட்டு உள்ளே நிறுத்திடுங்க.
ம்
நிறுத்திட்டு இப்போ அடுத்த நம்பர் வந்து நம்மளுக்கு 5. 5 எடுத்து 7 மேலே இப்படி ப்ளேஸ் பண்ண போகிறோம். ஒன்று அந்த சைடு, ஒன்று இந்த சைடு வரணும்.
ம்
5 எடுத்து 7 மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எனக்கு கொஞ்சம் மூவ் ஆயிடுச்சு, பட் நீங்கள் பண்ணும்போது கரெக்டாக பண்ணும். இப்போ அடுத்தது 8 விட்டுடணும், 9 எடுக்கக்கூடாது.
8 எடுத்து 9 எடுத்து 11 மேலே வைக்கணும் மேம்.
You have to take 10. கரெக்டாக 10 எடுத்து 8 மேலே வரும்ல.
10 to 8, 10 to 8.
நடுவில் ஒன்று விட்டுருக்கீங்க.
அப்போ 9 எடுத்து 7 மேலே வருதா? பிளேசிங் நம்பர்ஸ் பாருங்க.
Placing நம்ம 10 to 8 தான் இருக்கும்.
10 to 8 தான் இருக்கு ma'am.
10 to 8. இந்த இடத்துல ஒரு space வரும்.
Okay okay, opposite opposite.
Okay, இப்படி வரணும் இந்த சைடு.
அது வந்து இந்த டைரக்ஷன்.
இப்போ 11 வந்து சென்டர் பாயிண்ட் ஆகிடும். 12 எடுத்து சீம் மேலே வச்சிருவேன் நான். ஓகேங்களா? உங்களுக்கு இன்னும் நம்பர்ஸ் போகும், நான் கம்மியாக எடுத்திருக்கேன், இன்னும் உங்களுக்கு நம்பர்ஸ் போகும். ஸோ இப்போ வந்து 10 எடுத்து 8 மேலே இப்படி பிளேஸ் பண்ணணும்.
8.
இந்த கேப்புமே நீங்கள் வேணும்னா விடலாம்.
ம்.
இதுலையுமே வேரியேஷன்ஸ் இருக்குது. இப்போ நல்ல ஒரு லைன் கொடுக்குற இல்லையா, 1 இன்ச் கேப் இல்லை, எனக்கு ஸ்பேஸ் இல்லை, எனக்கு பக்கத்து பக்கத்தில் வேணும்னா 9 எடுத்து திருப்பி 7 மேலே வச்சிடலாம். அடுத்து வைக்கிறது 10 சென்டர் பாயிண்ட் வச்சு 11 எடுத்து 13 மேலே வைக்கலாம்.
நம்ம இஷ்டம்.
நம்ம விருப்பம் தான். உங்களுக்கு கிளாத் எக்ஸஸ் இருக்குது அப்படின்னா நல்லா 1 இன்ச் கேப் கொடுக்கலாம். கொடுத்தா என்ன ஆகும், நல்ல ஸ்பேஸ் தெரியும். இது ஒரு தனியாக ஒரு ப்ளீட்டு, அடுத்த ப்ளீட் தனியாக தெரியும். இப்போ நான் பண்ண போகிறது ஃபர்ஸ்ட் ஃபார்மேட்டு தான்.
ம்.
ஸ்பேஸ் கொடுக்குறேன், 8 இருக்குன்னா இப்போ 10 எடுத்து 8 மேலே வைக்கிறேன், 1 இன்ச்சு கேப் கொடுக்குறேன். தெரியுதா மேம் அந்த கேப் என்னன்னு புரியுதா?
புரியுது.
ம், தெரியுது மேம் நல்லா.
இது ஒரு ப்ளீட். இப்போ பாருங்க, இது பிளெயினாக இருக்கா, இதுதான் 3D effect மாதிரி உங்களுக்கு தெரியும்.
ஆ ம். இது தனியாக தனியாக.
தூக்குனா மாறி வருதுல்ல, இதனால உங்களுக்கு எவ்வளோ ஒல்லியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஃபார்மேட் போட்டாலும் அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
இப்போ இங்கே ஸ்டாப் பண்ணிட்டேன். 12 எடுத்து சி மேலே வச்சிடறேன்.
சரி.
உங்களுக்கு இன்னும் நம்பர்ஸ் போகணும். ஸ்டிச் பண்ண எனக்கு இது 2 ப்ளீட் தான் வந்தது.
ம்.
நீங்கள் ஒரு 3 ப்ளீட்டுக்கு கொண்டு வரலாம். ஸோ பக்கா ப்ளீட்னா இதுதான்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இது வந்து பாக்ஸ் ப்ளீட்ஸு ரைட் சைடில் பண்ணுறீங்க.
ம்.
ஓகேவா? இப்போ இதுவே தான் இன்வெர்டட் பாக்ஸ் ப்ளீட்ஸு ராங் சைடில் பண்ண போகிறோம். ராங் சைடில்,
மேம், நைஃப் ப்ளீட்டும் நம்ம ரைட் சைடு தான் பண்ணணும்.
ஆமாம், ப்ளீட்ஸ்னாவே ரைட் சைடில் தான்.
அது ரெண்டுமே ரைட் சைடு தான்.
அது பொசிஷன் பொறுத்து. இப்போ இன்வெர்டட் பாக்ஸ் மட்டும் தான் மாறும் ராங் சைடில். ஏன்னா இதே ப்ரொசீஜர், இதே பாக்ஸ் மாதிரி தான். ஆனால் இப்படி வச்சு பண்ண போகிறோம். இப்படி பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய இன்வெர்டட் பாக்ஸ். இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இப்போ இந்த ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா
இது ஆமாம் ஆமாம். இது வந்து கீழே ஃபேஸ் பண்ணியிருக்கேன், இது மேலே ஃபேஸ் பண்ண.
இதை ப்ளீட் வந்து மேலே தூக்கி கொடுக்கும், இப்படி மேலே தூக்கி தெரியும்.
ஆ, மேலே மேலே ஆ,
இப்போ இதை அப்படி இங்கே எடுத்தீங்கன்னா அந்த பள்ளமாக இருக்கிறது மேலே தூக்கிக்கும்.
கீழே. ஆ, ஓகே.
இதுதான் இன்வெர்டட் பாக்ஸ் ராங் சைடில். புரியுதுங்களாம்மா? இது வீடியோ அந்த ஃபார்மேட் வேணாலும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிப்பீங்களா?
ஆ, கண்டிப்பாக.
இதே பிளேசிங் நம்பர்ஸ் எல்லாமே இது தலைகீழ வரும்,
அதே தான் ராங் சைடில் எடுக்கும்போது இது வந்து கீழே தெரியும், அது வந்து மேலே தெரியும்.
மேலே தெரியும். இப்படி இருக்கிறது வந்து இப்போ இன்வெர்டட் மேம் ராங் சைடில் பண்ணுவோம்.
இன்வெர்டட் சொல்கிறீங்களா மேம்?
ராங் சைடில் பண்ணிங்கன்னா இப்படி வரும்.
அப்போ ஹெம்லைன் தைக்கிறது, ஹெம்லைனும் ராங் சைட்லேயே வரும்.
ஃபர்ஸ்ட்டு ஹெம்லைன் முடிச்சிடணும். எல்லாத்துக்குமே ஹெம்லைன் முடிச்சு ராங் சைடில் பண்ணிடுவீங்க.
ஹெம்லைன் எப்பவும் போல் ராங் சைடில் முடிச்சுட்டு அதே சைட்லேயே ப்ளீட்ஸும் போடும்.
ராங் சைடில் நம்பர்ஸை மார்க் பண்ணி இப்போ நம்ம பாக்ஸ் வந்து ரைட் சைடில் பண்ண இல்லையா, இதில் என்னெல்லாம் பண்ணீங்களோ அப்படியே ராங் சைடில் வச்சுட்டு பிளேஸ் நம்பர்லாம் அதே தான், பிளேசிங்கோட நம்பர்லாம் அதே மாதிரி வச்சு தச்சதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா it will look different,
நம்பர்ஸும் மார்க் பண்ணி பண்ணணும். ஆமாம்.
ஆ,
தலைகீழ தெரியும், இந்த மாதிரி தெரியும். இப்போ இதில் எப்படி இருக்கோ இங்கே பார்க்கும்போது இந்த சைடு ராங் சைடில் இருக்கிறது அங்கே வெளியே தெரியும்.
அது அது மாதிரி.
ஓகேவா மேம்?
ஓகே.
செகண்ட் தேர்டும் முடிஞ்சிருச்சு.
ஆ,
Fourth one is kick pleat. Okay, kick pleat. Kick ப்ளீட்ஸ்க்கு number place number சொல்லுங்களேன்.
இதுக்கு எங்கே பிளேசிங், எந்த பிளேசிங் எங்கே இருக்குது? இது கிக்கு கிக்கு இருக்குது, கிக்கு இருக்குது.
இப்போ
1 2 4.
இப்போ நான் இதுக்கு பாயிண்ட் லென்த்து இன்னும் லைன் மார்க் பண்ணிக்க போகிறேன். 4 இன்ச்சஸ். ஓகேங்களா? இங்கேருந்து 4 இன்ச்சஸ், இந்த ஆஃப் இன்ச்சஸ் விட்டுறணும். விட்டுட்டு இங்கேருந்து 4 இன்ச்சஸ்க்கு ப்ளீட் லென்த்து. ஓகே,
ரெண்டு இடத்துல ஸ்டிச் வரும் மேடம். இப்போ
வெளியே தெரியவே தெரியாது ஸ்டிச்சஸ் ரைட் சைடில்.
அதான் ரெண்டு இடத்துல இங்கேயுமே வரும், இங்கேயும் வரும்.
இப்போ நம்ம தைக்க போகிறது, இப்போ நம்ம நைஃப் ப்ளீட்ஸ்க்கு என்ன பண்ணோம், இப்படி எடுத்தோம், இப்படியே மேலே தைச்சிட்டு வந்தோம்.
இங்கே பிரித்து அப்படியே விட்டுட்டோம்.
ஆனால் இங்கே வரும்போது இவனை இப்படி கொண்டு வருவோம், எல் ஷேப்புக்கு தைக்க போகிறோம். அப்போ இது தூக்கின மாதிரியே வரும், உள்ளே வந்து கன்சில் ஆகிடும். வெளியே பார்த்தீங்கன்னா அந்த மேலே மட்டும் தான் ப்ளீட் தெரியும், இங்கே வரும்போது ப்ளீட்டே வராது.
இப்போ அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு அந்த பாவாடை தாவணி இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு பட்டையாக இருக்கும், அதுக்கப்புறம் என்ன இருக்கும்.
தெரியுது? ஆமாம், அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியாது, அந்த மாதிரி ஃபார்மேட் அது. ஓகேங்களா?
அந்த பட்டை மட்டும் மேல் பக்கம் தெரியும், ஸ்டிச்சு தெரியவே தெரியாது. உள் பக்கம் மட்டும்.
ஆமாம்,
இப்போ வந்து பிளேசிங் நம்பர்ஸ் 3 எடுத்து இன்ச்சஸ் கொடுத்துக்கோங்க. இது எப்படி பிளேஸ் பண்ண போகிறோன்னா இப்படி 3 and 1 2 வந்து சென்டர். ஓகே, இப்போ ஸ்டிச்சிங் வந்து இப்படி வரும், இப்படி வந்து இப்படி முடிப்பீங்க. 3 and 1.
3 1.
அது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலன்னா என்ன பண்ணுங்க, இப்போ நான் சொல்கிறேன் மேம், இந்த மாதிரி சின்ன சின்ன நாச்சு கொடுத்துக்கோங்க. கரெக்டாக 1 1 இன்ச்சு தண்ணியாக பிடிக்க போகிறோம்.
3 தூக்கி 1 மேலே வச்சுட்டு
அப்போ தான் நம்ம பண்ண போகிற அந்த ஃபார்மேட் கிடைக்கும். ப்ளீட் வந்து ஃபுல் நீட்டுக்கும் வரக்கூடாது. இப்போ இப்படி இருக்குல்ல மேம்,
எல்லா இதுக்குமே ஒரு ஒரு இன்ச்சு மடக்கி.
இப்போ இப்படி இருக்கா? இப்போ எனக்கு நம்பர் தெரியாது, இப்படி தான் எடுக்கிறேன். இந்த நாச்சையும் இந்த ஃபஸ்ட்டு நாச்சும் நான் மேட்ச் பண்ணிக்கிட்டேன். மேட்ச் பண்ணிவிட்டு இவனை இழுத்து விட்ருங்க. இழுத்து விட்டுட்டு இப்போ எங்கே ஸ்டிச் பண்ண போகிறீங்க? 3 or 1, அதான் சேம். இங்கேருந்து இப்படி ஸ்டிச் பண்ணிகிட்டே வருவீங்க. வந்து இங்கே வந்து இப்படி முடிக்கணும்.
ஓகே.
ப்ளீட் லைன் இருக்குது.
ம்
அப்போ இங்கேருந்து வருவீங்க, இப்படி நேராக தச்சு வந்து இப்படி விட போகிறீங்க.
ஓகே.
அடுத்தது
மேடம், அப்போ இந்த 3 to 1 place பண்ண வேணாமா? நீங்கள் மடச்சி.
அதை 3 2 1 தான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆர்டர் வேறு, இங்கே பாருங்க, ஆர்டர் வேறு.
இதோ இங்கேருந்து இல்லை மேம், 1
இப்போ நம்ம இப்படியே வச்சு போனால் நைஃப் ப்ளீட்ஸ், நான் இது நைஃப் ப்ளீட்ஸ் தான், ஆனால் பொசிஷன் வேறு மாதிரி காட்டணும்.
ஆ
அப்போ என்ன பண்ணணும், இந்த 1 3 தான் ப்ளேஸ் பண்ணுறேன்.
ம் ம்
இந்த நாச்சு கொடுக்கறது உங்களுக்கு தெரியணும். இப்போ நீங்கள் இப்படி வச்சு தான் பிடிக்கணும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வேணும், இது மட்டும் தனியாக டேங்கிள் ஆகும், ஆடுற மாதிரி இருக்கும். இது துணியோட ஒட்டாது, இந்த ப்ளீட்டு தனியாக தூக்கி நிற்கும்.
ம் ம்
ஆ
புரியுதுங்க? இப்போ நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். இப்போ இங்கே நான் இப்படி தைக்க போகிறதில்ல, இப்படி தைக்க போகிறேன் வெர்டிக்கலாக.
ம்
1 3 தான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன்.
ம் ம்.
புரியுதுங்களா? இப்போ இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க.
இங்கே நிறுத்திக்கோங்க. ப்ளீட் லென்த் வந்த உடனே இப்படி தூக்கி இப்படி திருப்பிக்கோங்க. இந்த லைன் மேலே முடிச்சிடணும். முடிச்சு எடுத்துருங்க. இப்போ இதுதான் ஒரு ப்ளீட். ராங் சைடு இப்படி இருக்கும். இதுவே நம்ம இப்படி ஆடக்கூடாதுன்னா அதுக்கு நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அழகாக வரும்.
ம். ஓகே.
இங்கே வந்து தச்சதும் தெரியாது, இந்த சுருக்கம் தான் உங்களுக்கு அழகழகாக தெரியும். இந்த இதுக்கு வந்து உங்க ஃபிட் வந்துடும்.
ம்.
நான் இன்னும் 2 தச்சு காட்டுறேன். இப்போ இது இருக்கா 4, 4ஐயும் 6ஐயும் நாச் பண்ணிக்கோங்க. இதில் நம்பர் வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா தெரியாது, நாச்சு கொடுத்தா தான் அது கரெக்டாக அந்த நம்பரில் போய் நிற்கும்.
4 6 எப்படி தூக்குனீங்க?
இப்போ இருக்கா, இப்போ இந்த 4 6 இந்த மடிப்போட இந்த நாச்சை வந்து பிளேஸ் பண்ணிக்கோ.
4ஐயும் 6ஐயும் இப்படி ரெண்டு ஒன்றா உருட்டிட்டு ஆ.
இப்படி தூக்கிடணும் துணியை. இப்படி தூக்கிட்டாதான் இந்த நம்பர் நம்ம வைக்க முடியும்.
ம்.
வச்சுட்டு இப்போ ஸ்ட்ரெயிட்டு இப்படி வரும்.
ம்.
எல் ஷேப்பை நான் வச்சுக்கோங்க, அதான் கிக் ப்ளீட்.
அந்த நாச்லேருந்து ஸ்டிச்சு.
நாச்சிலேருந்து இப்போ இங்கேருந்து வரேன், 4 ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். திருப்பி ப்ளீட் லென்த் வந்தோடனே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸ்டாப் பண்ணிவிட்டு டேர்ன் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இது எப்படி பண்ணியிருக்கீங்களோ அதே ஃபார்மேட்டில் தான் பண்ணணும். ஒரு ஒரு டேரக்ஷனில் மடிக்கக்கூடாது. இந்த டேரக்ஷனில் தான் பண்ணுவீங்க நீங்கள்.
ம்.
இப்போ செகண்டு இப்படி தான் இருக்கும், ராங் சைடில் இப்படி தான் இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், லாஸ்ட்டாக இப்படி வச்சு ஒரு சைடாக ஹெம்மிங் பண்ணிப்பீங்க. இந்த இடம் மட்டும் ஹெம்மிங் பண்ணுவீங்க.
ம்.
இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா அழகாக வரும் ஸ்கர்ட். மேலே வந்து உங்களுக்கு எதுவுமே தெரியாது, கீழே வரும்போது அந்த உள்ள கொஞ்சம் சுருக்கம் வர மாதிரி வரும்.
ம். ம்.
இது ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பஃப் ஸ்லீவில் நிறைய வேரியேஷன்ஸ் இந்த ப்ளீட்ஸை வச்சே நிறைய இருக்குது.
ம். ம்.
இப்போ அடுத்தது பண்ணலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 8 10 இல்லையா?
4 6 7 9.
சாரி, ஆமாம் மறந்துட்டேன். 7 இருக்குது. 7ஐயும் 9ஐயும் பண்ண போகிறோம்.
ம்.
7 and 9. இப்போ எடுக்கிற பொசிஷன்
ஓ, எந்தெந்த நம்பரோ அந்த நம்பரோட ஓரத்தை வந்து நாச் கொடுத்து
நாச் கொடுத்தாதான் நீங்கள் இதை மடிக்கும் போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா இப்போ நான் 7 தூக்கி 8 மேலே வைக்க தெரியாது.
ஒன்றில் ஒரு, அப்போ இந்த பிளேசிங்கில் 1ல் ஒரு நாச், 3ல் ஒரு நாச், 4ல் ஒரு நாச், 6ல் ஒரு நாச், அப்படி கொடுத்துக்கலாம்.
நான் இந்த மாதிரி ஒரு ஒரு நாச்சு கொடுத்துட்டா கூட உங்களுக்கு ஓகே. இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் திருப்பி ப்ளீட் லைன் வரைஞ்சிருக்கும்.
ஆ.
இதை வரைஞ்சிட்டு தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி.
7ஓட நாச்லேருந்து ஆரம்பித்து திருப்பி
அந்த ப்ளீட் லைன் இருக்கு வந்துடணும். இந்த எல் ஷேப் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிக் ப்ளீட்னா எல் ஷேப், வெர்டிக்கல்ல தைக்கணும், ஹரிசாண்டலே வராது. இது எப்படி இன்னும் இங்கே கொடுத்துருக்கானே, அதான் இது ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கேன்.
அப்போ 9ஓட நாச்சுக்கு மேலே.
9 and 7 தான் சேர்த்துருக்கேன்.
ம். ம்.
இப்போ இந்த சைட் பார்த்தீங்கன்னா இப்படி வரும் உங்களுக்கு. மேலே வந்து எல்லாம் ஈவனாக இப்படி வரும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ அடுத்த நம்பர் 10, 10 and 12.
10 to 12.
10 12.
10க்கு நேராக ஒரு நாச், அடுத்தது 12 பண்ணிட்டு அப்படியே கை வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இந்த 11 சென்டராக வச்சுட்டு இந்த நாச்சை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 10 and 12 match ஆயிடுச்சு.
சென்டரில். Okay okay.
ஓகேங்களா? இப்போ இப்படி நேராக வச்சு நேராக ப்ளீட் லைன்.
அடுத்தது சேம் 13 இருக்குது. ஸோ 13 முடிஞ்சால் எடுக்கலாம், இல்லைனா நைட் ப்ளீட்ஸ் மாதிரி இப்போ பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்படி தான் நம்ம போனால் divided skirt, sports dress, school uniform dress குழந்தைங்கெல்லாம் போடுவாங்க. அந்த இடத்துல இந்த கிக் ப்ளீட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இது என்ன ஆகும்னா வெளியே பார்த்தா ஸ்டிச்சஸே தெரியாது, இந்த இடம் மட்டும் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும்.
அதான் அந்த பாவாடை சட்டையை சொன்னீங்க நடிகை, நான் பார்த்துருக்கேன். பாவாடை தாவணி.
ஆஃப் சாரியில் இப்படி தான் வரும்.
ஆமாம்.
இது வெளியே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது, மடிப்பு மட்டும் தெரியும். இந்த இடத்துல இருந்து அப்படியே பிரிஞ்சு வரும். ஓகேங்களா?